ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 12 மாதங்களை கொண்ட தமிழாண்டின் 9வது மாதம் அப்படின்னு சொன்னால் அது மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லலாம். சூரிய பகவான் தனுசு ராசியில பயணம் செய்யக்கூடிய மாதத்தை தான் மார்கழி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். மார்கழி மாதத்தை தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாகவும் திகழுதுங்க. அதாவது மகத்தான மார்கழி மாதத்துல ஆண்டாள் பெருமாளை நோக்கி விரதமிருந்து பெருமாளிடம் வரம் வேண்டி அவரை திருமணம் செய்து கொண்டாங்க அப்படிங்கிறது நாம அறிந்ததே. இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் திறப்பு என்பது போன்ற பண்டிகைகளும் கொண்டாடப்பட்டு வருது. இப்படிப்பட்ட சிறப்புகளையும் மகிமைகளையும் கொண்ட இந்த மார்கழி மாதத்துல கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மார்கழி மாதத்துல 29ஆம் தேதி சூரிய பகவான் மகர ராசியில இடமர்வு செய்கிறாரு. செவ்வாய் பகவான் முதல் 11 நாட்கள் விருச்சிக ராசியில இடமர்வு செய்கிறாரு. 12ஆம் தேதியில தனுசு ராசிக்கு பெயர்ந்து மீதம் இருக்கக்கூடிய நாட்கள் தனுசு ராசியில இடமர்வு செய்கிறாரு. புதன் பகவான் விருச்சிக ராசியில முதல் 22 நாட்கள் இடமர்வு செய்திருக்க நிலையில மார்கழி 23ஆம் தேதி தனுசு ராசிக்கு பெயர்ந்து தனுசு ராசியில இடமர்வு செய்கிறாரு. அதே மாதிரி குரு பகவான் பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில இடமர்வு செய்கிறாரு. சுக்கிர பகவான் துலாம் ராசியில முதல் 9 நாட்கள் இடமர்வு செய்திருக்க நிலையில மார்கழி 10வது நாள் விருச்சிக ராசிக்கு பெயர்ந்து விருச்சிக ராசியில இடமர்வு செய்கிறாரு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்ப ராசியில இடமர்வு செய்கிறாரு. ராகு பகவான் மீன ராசியில இடமர்வு செய்கிறாரு. கேது பகவான் கன்னி ராசியில இடமர்வு செய்கிறாரு. இந்த கிரகங்களினுடைய நிலைகள், கிரக மாற்றங்கள் இவற்றின் அடிப்படையில தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்பெற போகிறது, என்ன மாதிரியான சாதகமற்ற நிலைகள் உருவாக போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான சகாயங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் படிப்படியாக குறையவும் ஆரம்பிக்கும். சில நேரங்களில் பார்க்கும் பொழுது ஆரோக்கிய குறைபாடுகள் உங்களுக்கு மாத தொடக்கத்தில் அதிகரித்து காணப்பட்டாலும் மாத பிற்பகுதியானது குறைய ஆரம்பிச்சிடும். குறிப்பாக பார்க்கும்போது வயிறு மற்றும் செரிமான பாதை போன்றவற்றில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதனால கொஞ்சம் ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துங்க. வேலை செய்யக்கூடிய இடத்தை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிகளுடன் பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டியது அவசியங்க. தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள் கூடவே கூடாது. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில யாருடைய தலையீடும் இல்லாத வகையில பார்த்து கொள்ளுங்க.
அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி நீங்கள் யாருடைய குடும்ப வாழ்க்கையிலையும் தலையீடு செய்யாதீங்க. இது தேவையில்லாத பிரச்சனையை உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்திடும். இதுவே நாளடைவில் குடும்ப பிரிவினைக்கும் இட்டு சென்றிடும். அதனால நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, அடுத்தவர் குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, பெரிதளவில் யாரையும் ஈடுபடுத்தாதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் பல தாமதத்திற்கு பிறகும் தடைக்கு பிறகும் உங்களுக்கு நடைபெற வாய்ப்பிருக்கு. இருப்பினும் தடைகளை கடந்த பல முன்னேற்றங்களையும் வெற்றிகளையும் உங்களால் நிச்சயம் பெற முடியுங்க. சிறிதளவில் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு பேசினா கூட பெரிய அளவிலான பாதிப்புகளுக்கு ஆளாக வேண்டி வரும். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கட்டும். பெரிய அளவிலான மன சங்கடங்கள், மன கஷ்டங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திப்பீங்க. அதனால பொறுமையினையும் நிதானத்தினையும் இரு கண்களாக கொண்டு செயல்பட வேண்டியது தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்துல முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா வீடு கட்டி வந்த நிலையில தற்போது அதனை கட்டி முடிக்க முடியாம இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாக தாங்க இருக்கும். மேலும் ஏற்கனவே நீங்க கடன் உதவிக்காக பல இடங்கள்ல விண்ணப்பித்திருப்பீங்க. அவற்றில் தொடர்ந்து இழுபறி இருந்து கொண்டே இருக்கும். இந்த மாதத்திலையும் அந்த கடன் உதவி உங்களுக்கு கிடைக்கிறதுல தடைகள் தாமதங்கள் நிறைந்து தான் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கிறதுலையும் சிரமங்கள் ஏற்பட தான் செய்யும். அதனால முடிஞ்ச வரைக்கும் கடன் எதிர்பார்ப்பதை தவிர்த்து கொள்ளுங்க. பிள்ளைகளுடன் பணம் சார்ந்த விஷயத்துல கருத்து வேறுபாடுகளும் ஏற்படலாம். கூடுதல் கவனத்துடன் செயல்பட பாருங்க. உடன்பிறப்புகளுக்கும் உங்களுக்கும் சொத்து ரீதியிலான பிரச்சனைகள் பெரும் பிளவுகளாக ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் சொத்து ரீதியான பிரச்சனைகளை இந்த மாதத்துல எடுக்க வேண்டாம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வரும் பொழுது வாழ்க்கை துணையின் உடல் நலன்ல ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படதாங்க செய்யும். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆதரவு இல்லாம மன கஷ்டத்திற்கு ஆளாவீங்க. சுப காரியங்கள்ல தொடர்ந்து இழுபறி நீடித்து கொண்டே இருக்குங்க. திருமண காரியங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்தது போல வரன் அமையாது. மாணவர்கள் கல்வி ரீதியா மந்த நிலையிலேயே காணப்படுவாங்க. அதே மாதிரி பிள்ளைகள் மீது கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டியதும் அவர்களை கண்காணிக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். மேலும் பூர்வீக சொத்து பிரச்சனைகளை நீங்களே பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படி இல்லை அப்படின்னா கோர்ட்டு வழக்கு அப்படின்னு பெரிய அளவில் பிரச்சனைகள் பூதாகரமாக வெடிப்பதற்கு வாய்ப்பிருக்கு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள பாருங்க. முன்னெச்சரிக்கையுடன் திட்டமிட்டு செயல்பட வேண்டியதும் அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க விட்டு கொடுத்து நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். அதே மாதிரி உறவுகளுக்குள்ளேயும் சரி நண்பர்களுக்குள்ளேயும் சரி சில விஷயத்தை நீங்க விட்டு கொடுத்தால் மட்டுமே உங்களுக்கு சந்தோஷம் நிலைத்து நிற்கும். மனது பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் ஈடுபடுங்க.
பயணங்களின் போது கூடுதல் கவனம் இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. கொண்டு போகக்கூடிய பொருட்களை ரொம்ப ரொம்ப பத்திரமாக வைத்து கொள்ளுங்க. அதே சமயம் முன்பின் தெரியாத நபர்களிடம் நட்புறவு வைத்து கொள்ள வேண்டாம். அதுவே உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுடும். அதே மாதிரி இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை அமையக்கூடிய காலகட்டமாகவும் அமையப்பெறும். அடுத்தவர்களை சந்தேக கண்ணோடு தான் பார்ப்பீங்க. அதனால இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நிம்மதி நிலை குலைந்து போகலாம். பெற்றவர்களை, கட்டிய மனைவியை, பெற்ற பிள்ளைகளை முழுசாக நம்பும் சமயத்தில் இருக்கக்கூடிய நிம்மதி சந்தேகப்படும் போது வராது என்பதை நீங்க மனதில் ஆழப்பதிய வைத்துக் கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்றுங்க. இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமையை காக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அனைத்து விஷயத்திலையுமே கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வீடு தேடி கூட வரலாம். வேலை வாய்ப்பாகட்டும், இல்லைனா சினிமா வாய்ப்பு, இல்லை வேறு ஏதாவது வாய்ப்புக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்கள் இல்லம் தேடி வருவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்குது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டா நிச்சயம் மகிழ்ச்சி தான். வாய்ப்புகளை நழுவி விட்டீங்க அப்படின்னா நிச்சயம் நீங்கள் தான் வருத்தப்படுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு காதல் கைகூடும் காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மனதிற்கு பிடித்த வாழ்க்கை துணையை கரம் பிடிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்க பெறுங்க. அதற்கான பேச்சு வார்த்தைகள் கூட இந்த மாதத்துல தொடங்க ஆரம்பிச்சிடும். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பார்க்கும் பொழுது நல்லது நடக்கக்கூடிய நாட்களாகவும் மாதமாகவும் அமைய பெறும் என்றாலும் சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள், சண்டை சச்சரவுகள் வரத்தான் செய்யும். அதை நீங்க நிதானமாக கையாள வேண்டியது அவசியமாகிறது. எந்த விஷயத்திலையுமே நிதானமும் பொறுமையும் ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத எந்த காரணத்தை கொண்டும் மறந்துவிடக்கூடாது. அதே மாதிரி ஆசைப்பட்டதை எல்லாம் அடைந்துவிடக்கூடிய காலமாகவும் அமையப்பெறுங்க. மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கப்பெறும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி சிலர் மகிழ்ச்சியும் அடைவீங்க. நல்ல சாப்பாடு, நல்ல உறக்கம் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறும். இவெல்லாம் மாதத்தின் பகுதியில் உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடைபெறுங்க. வாழ்க்கை துணை, பிள்ளைகளுடன் உங்களுடைய நேரத்தை செலவு செய்வீங்க. நீண்ட தூர பயணம் உங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா விருந்தாளிகளினுடைய வருகையும் இருக்க செய்யுங்க. இது நாள் வரைக்கும் இருந்த மனக்கசப்பு மறைந்து போகக்கூடிய காலகட்டமாக மாதத்தின் பற்பகுதி அமையப்பெறுகிறது. நிம்மதியான சூழ்நிலையில இன்றைய காலகட்டத்தை நீங்க கடந்து செல்ல போகிறீங்க என்றாலும் சில பிரச்சனைகளை சமாளித்தாக வேண்டிய நிர்பந்தத்திலையும் இருக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கும். அதே சமயம் மனைவியனுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க.
பேர பிள்ளைகளோடு தாத்தா பாட்டிகள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலமாகவும் இந்த மார்கழி மாதம் சில தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப்பெறும். சில நேரங்களில் பார்க்கும் பொழுது சில குழப்பங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருந்து கொண்டே இருக்குங்க. அடுத்தவர்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய தருணங்கள் கூட உங்களில் சிலருக்கு வரலாம். ஆனால் உங்களுக்கே இது தவறு அப்படின்னு தெரியும், இருந்தாலும் தப்பு தப்பாக யோசிப்பீங்க. மனதை அமைதிப்படுத்த, ஒருநிலைப்படுத்த நீங்க ஓம் நமச்சிவாயா மந்திரத்தை சொல்லலாம். தலைகணத்தையும் கர்வத்தையும் பொறாமை குணத்தையும் குறைத்து கொண்டீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய, நிம்மதி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமைய பெறுங்க. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப சிக்கலான காலமாக இருக்கவும் வாய்ப்பிருக்கு. நல்லவங்க கெட்டவங்க யார் அப்படின்னு தெரிந்து கொள்ள முடியாம கொஞ்சம் குழப்பம் அடைவீங்க. சில இனம் புரியாத கேள்விகள் உங்களுடைய மனதில் எழுங்க. அதற்கான பதில்களும் உங்களுக்கு கிடைக்காது. இதெல்லாம் கண்டு நீங்க கவலைப்படாதீங்க. கடவுள் உங்களுக்கு நல்லது நிச்சயமாக செய்வார். உங்களுடைய அன்றாட வேலைகளை கவனத்தோடு செய்யுங்க. குழப்பம் வரக்கூடிய சமயத்துல பெரியவர்கள், அனுபவசாலிகளுடைய ஆலோசனைகளை கேட்டு நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மார்கழி மாதத்துல தனுசு ராசி அன்பர்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில அனைத்து விதமான சகாயங்களும் ஏற்படுங்க.